Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் அழைத்தவுடன் தெய்வம் வருவதில்லையே ஏன்? அதாவது நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். கோயிலுக்கு போவோம், அந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்லி முறையிடுவோம் பகவான்கிட்ட. இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, முக்கால்வாசி அந்த பண கஷ்டம்தான். அதைத்தான் சொல்லி நாம் வழிபடுவோம், பணம் கொடுன்னு, பணம் கொடு, இதை விட்டால் வேற எதுவும் நமக்கு தெரியாது, அதைத்தான் சொல்லி நாம் வழிபடுவோம். அந்த தெய்வம் நம் கஷ்டத்தை தீர்க்கவே இல்லையே என்று கவலைப்படுவோம். நீ எல்லாம் ஒரு தெய்வமா என்று கூட கேட்டுவிடுவோம். உடனே அந்த தெய்வம் பயந்து ஓடி வந்து இவருக்கு உதவி செஞ்சுமா? நிச்சயமா செய்யாது. ஏன்னா அவர் நம்மை போல ஒரு சாதாரணமானவர் அல்ல, அவர் கடவுள், எல்லாவற்றையும் கடந்து இருப்பவர். ஆக அவரெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து பயந்து விட மாட்டார். அப்போ இப்படி இருக்கிற அதுக்கெல்லாம் என்ன காரியம்னா, என்ன காரணம் என்றால் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் தான், நம்முடைய கர்மாக்கள் தான் காரணம். நாம் இந்த பூமியில் நம்முடைய கர்மாவை அனுபவிக்கத்தான் நாம் பிறந்து உள்ளோம். நம்முடைய கர்மா நல்ல கர்மா, தீய கர்மா எல்லாவற்றையும் அனுபவிக்கத்தான் நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்கிறோம். எனவே அந்த தெய்வம் இதுக்கெல்லாம் வரமாட்டார். மேலும் நமது பிறப்பு அவ்வாறு தான் இருக்கிறது, கர்மா அனுபவிக்கத்தான். சாதாரண மக்கள் தான் நாமெல்லாம். நாமெல்லாம் எப்படி இருக்க முடியும்? பெரிய பெரிய மகான்கள் போல் இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. நாம் ஆசாபாசங்களும் கட்டுப்பட்டவர்கள், சொந்தம் பந்தங்கள் எல்லாவற்றுக்கும் நாம் கட்டுப்பட்டவர்கள், லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளவர்கள். எனவே நம்மால் அவற்றையெல்லாம் அந்த மகான்கள் கடைபிடிப்பது போல நம்மால் தர்மத்தை கடைபிடிக்க முடியாது. இது இயற்கை, எல்லோருக்கும் உள்ள விதிதான். ஆக அவரை கண் எப்படி என்றால், பகவானை அடைய நாம் எதிலும் பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். எந்த பொருளின் மீது பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். பற்றுக பற்றதான் பற்றினை என்பது போல பற்றே இருக்கக்கூடாது. அவ்வாறு பற்று இல்லாமல் இருந்தால்தான் நமக்கு தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். அவ்வாறு அருள் கிடைக்கும் போது நமக்கு பொருள் என்பது அவ்வளவாக இருக்காது. உடனே செய்வோம், உடனே என்ன சொல்வோம்? தெய்வத்தின் அருள் இருந்தால் பொருள் கிடைக்காதுன்னு அப்புறம் என்ன புண்ணியம் போம்? அந்த அருளே நம்மை வாழ வைக்கும், நாம் கேட்டதெல்லாம் கொடுக்கும். அதான் அதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் வாழ வேண்டும். பற்று இல்லாமல் வாழ்ந்தால் நமக்கு தெய்வத்தின் கடாட்சம் கொஞ்சம் கிடைக்கும். இது போல் அந்த காலத்தில் நாம் பார்த்திருப்போம் எத்தனையோ மகான்கள். இப்போ உதாரணமாக அந்த காலத்துல ஞான சம்பந்தர் கதை நமக்கு தெரியும். எப்படி அவர் அவர் அப்பா வந்து அவரை குளக்கரைக்கு அழைச்சிட்டு போறாரு குளிக்கிறதுக்கு. போகும்போது சம்பந்தர் பெருமானுக்கு சொல்லி, நீ இங்கே இரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட சொல்லிட்டு போறாரு. போகும்போது அவர் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள அந்த குழந்தைக்கு பசி எடுக்குது சம்பந்தருக்கு. உடனே ஓன்னு அழ ஆரம்பிக்கிறார். அந்த அழுகை சத்தம் என்ன கைலாயத்தில் கேட்டது, சிவனுக்கும் பார்வதிக்கும் கேட்டது. உடனே சிவன் பார்வதியும் சொல்லி, நம் குழந்தை அழுகிறது, போய் பால் கொடு என்று சொல்ல அந்த பார்வதி தேவி வந்து அந்த குழந்தை பால் கொடுத்தார். இந்த கதை எல்லோருக்கும் தெரியும். எப்படி அந்த சின்ன குழந்தை குரல் கைலாயத்தில் கேட்டது? அப்பேற்பட்ட ஒரு பக்தி. மூணு வயது குழந்தை தான், அதன் பிறப்பு அப்படி பாவ புண்ணியம் இல்லாமல் இந்த உலகத்தில் சாதிக்க வந்த குழந்தை. எனவேதான் அந்த குழந்தையின் குரல் கேட்டது. ஆக நம்முடைய குரல் கேட்காது. நம்முடைய நம்முடைய குரல் ஏன் கேட்காது என்றால் இது வந்து கர்மாவின் குரல். எனவே தான் இந்த குரல் தெய்வத்துக்கு கேட்காது. அப்படி எல்லோரையும் சொல்ல முடியாது. இன்றும் சில பெரிய பெரிய உண்மையான பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த தெய்வத்தின் உதவி கிடைக்கத்தான் செய்கிறது. எப்படி என்றால் அந்த தெய்வத்தின் இவர் முறையிட அந்த தெய்வம் மனிதர் உருவில் வந்து சில பேருக்கு உதவி செய்யத்தான் செய்கிறது. அவர்களுக்கு தெரியும் தெய்வம் தான் நமக்கு மனித உருவில் வந்து உதவி செய்கிறது, தெய்வம் மானுஷ ரூபினே என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள் அந்த மகான்கள்லாம். ஆனால் நம்முடைய கர்மாவின் குரல் வந்து தெய்வத்துக்கு கேட்காது. சம்பந்த பெருமானின் குரல் எப்படி தெய்வத்தை கேட்டதோ அது போல் நம் குரல் கேட்காது. அது தெய்வ குழந்தை, தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை. ஆக நாம் முதலில் இந்த உலகத்தில் அந்த பகவானை நமக்கு அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் பொருளின் மீது பற்றில்லாமல் இருக்க வேண்டும், எல்லாவற்றின் மீது பற்றில்லாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நமக்கு மேலும் வைராக்கியம் இருக்க வேண்டும். பக்திக்கு வைராக்கியம் மிக முக்கியம். இன்னைக்கு இதை செய்து விட்டுத்தான் நான் சாப்பிடுவேன், இன்னைக்கு விரதம் இருப்பேன், விரதம் இன்னைக்கு இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், தண்ணீர் கூட குடிக்க மாட்டேன், இதெல்லாம் வைராக்கியம்தான். இவ்வாறு வைராக்கியத்தோடு நாம் பக்தி அனுசரித்தால் நமக்கு அந்த தெய்வத்தின் அருள் கிடைக்கும். நம்முடைய குரல் அந்த தெய்வத்துக்கும் கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.